ஏய், என்ன வேணும்? முட்டை வேணுமா? முட்டை ஆம்லேட் சாப்பிட்றியா? ம், அங்கெங்கே போகிற? கீழே இறங்கு, அடி வாங்குற பாரு. ம், மோப்பம் பிடிக்கிறியா? ம், முட்டை தான் செஞ்சுருக்கிறேன், இறங்கு, அடி வாங்குற பாரு, இறங்கு. சரி, நீ இறங்கி வா, நான் தரேன், வா வா, கீழே இறங்கு, இறங்கு. ம், எல்லா இடத்தையும் ஆராய்ச்சி பண்ணுவேன். இறங்கு, இறங்குடா, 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 இறங்குடா. ஆம்லேட் வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, பாரு. உனக்கு எடுத்துகிட்டு வந்து அம்மா எடுத்துகிட்டு வந்து தரேன், வேகட்டும். முட்டை ஆம்லேட் சாப்பிட்லாம். உனக்கு பிடிக்கும் தானே? முட்டை பிடிக்கும் தானே பின்ட்டு குட்டிக்கு? ஏன் பின்ட்டு? ம், இறங்க மாட்டியா? ம், இறங்க மாட்டேன். ம், எடுத்துகிட்டு வந்தால் தான் இறங்குவ. அப்படியா? சரி, நான் எடுத்துகிட்டு வரேன், வா. இங்கே பாரு, இங்கே பாரு, தட்டில் இருக்கு பாரு, இறங்கு வா, வா, கீழே வா, கீழே வா, இறங்கி வா, வா வா, தரேன். ம், கத்தக்கூடாது, வெயிட் பண்ணு.